Welcome to Sarasus Samayal. இந்த வெயில் காலம் வந்தாச்சுனாவே நமக்கு எல்லாருக்கும் என்ன சமையல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரே குழப்பமாக இருக்கும். சாப்பாடே பிடிக்காது. நமக்கு லிக்விடாக மோர், இந்த மாதிரி ஜூஸு இதெல்லாமே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம களி, கம்மஞ்சோறு இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியங்க. அதுவும் கம்பு வந்து ரொம்பவே குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, நம்முடைய உடலை வந்து குளுமைப்படுத்தக்கூடியது. அதனால் கம்பை வந்து நம்ம கூழாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம், சாதமாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம். முதல் நாள் நம்ம வந்து சூடாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு அதை வந்து தண்ணியில் உருட்டி போட்டு வச்சு அடுத்த நாள் வந்து நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாங்க. அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கம்மஞ்சோறு தான் செய்ய போகிறேங்க. பாரம்பரியமான கம்மஞ்சோறும் அதுக்கு ஒரு கூட்டு சாறும் தான் செய்ய போகிறேன். இந்த கூட்டு சாறு வந்து கிராமத்துல எல்லாம் ரொம்பவே ஃபேமஸுங்க. ஏன்னா கிராமத்தில் வேலை செய்கிறவங்களாம் எல்லாம் சாயங்காலம் வந்து கம்பிடிச்சு போட்டு கம்மஞ்சோறு ஆக்கிட்டு அந்த கூட்டு சாறு தான் செய்வாங்க. கூட்டு சாறுனா துவரம்பருப்பு அரைச்சி செய்கிறதுங்க இந்த கூட்டு சாறு. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதை வந்து நல்லா சூடாக சாப்பிட்ருவாங்க. அடுத்த நாளுக்கெல்லாம் வந்து நீராகாரமாக கரைச்சி குடிக்கிறதுக்காக தண்ணியில் உருட்டி போட்டு வச்சுருக்காங்க. மறுபடியும் வந்து ரெண்டு நாள் அதைத்தான் வந்து கரைச்சி மத்தியான நேரத்துக்கு வெயிலில் எல்லாமே குடிச்சுக்குவாங்க மோர் ஊற்றி. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இந்த கம்மஞ்சோறு கூட்டு சாறு எப்படி செய்கிறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம கூட்டு சாறு செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. நான் இந்த கப்பில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோங்க. அரைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா வர கொத்தமல்லி, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் பத்து, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இந்த பருப்போடு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் எடுத்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி இதெல்லாம் தாங்க எடுத்திருக்கேன். நான் சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் தட்டி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீட்டை வாக்கில் நறுக்கியும் எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அப்படி உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டு தாளிச்சிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் ஊற வச்ச துவரம்பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேங்க. இதில் சீரகம், மிளகு, மல்லி எல்லாமே இப்போ நம்ம சேர்த்துடலாம். பூண்டு, வெங்காயம், எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறோங்க. புளியில் வந்து நீங்கள் கொட்டை, ஓடு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நார் எல்லாத்தையும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம கூட்டு சாறு தாளிச்சிடலாங்க. இப்போது கூட்டு சாறு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை, பூண்டு. இப்போ இது நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ கூடவே சின்ன வெங்காயம் நறுக்குனது சேர்த்துடலாங்க.
இப்போது நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி நறுக்குனது சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். ஒரு மிளகாய் கிள்ளி தாளிச்சிருக்கோம். கொஞ்சம் நான் சாம்பார் தூளும் சேர்க்குறேங்க. காரத்துக்கு மிளகாய் மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சாம்பார் தூளும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுது இதில் சேர்த்துடலாங்க. தேவையான தண்ணியும் விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணுங்க. ஏன்னா பருப்பு அரைச்சிருக்கிறதால குழம்பு நிறைய காணும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இன்னும் தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. கொதிக்கும்போது குழம்பு நல்லா கெட்டிப்பட்டு வரும். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கலாங்க. இப்போ கூட்டு சாருக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச கூட்டு சாறு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்ல ஒரு திக்னஸ் வந்துருச்சு, கெட்டி கொடுத்துருச்சு பாருங்களேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, அந்த பச்சை வாசம் எல்லாமே போயிடும். அவ்வளோதாங்க. நல்ல மணத்தோட ரொம்ப சத்தான சுவையான கூட்டு சாறு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாங்க. நல்லா பச்சை கருவேப்பிலை போடும்போது இந்த குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இதை மூடி போட்டு இறக்கி வச்சுட்டு கம்மஞ்சோறு கிளறிடலாங்க. இப்போ நம்ம கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு இந்த மாதிரி கம்பு எடுத்திருக்கேங்க. இது வந்து அந்த தோலெல்லாம் தீட்டி எடுத்த கம்பு தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். தோலோடு வாங்கினா அதை வந்து நம்ம எப்படி தீட்டுறது அப்படிங்கிற வீடியோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. எங்கள் சம்மந்தி செஞ்சு காட்டியிருக்காங்க. அந்த லிங்க்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கம்பு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மாதிரி பெசரி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓட்டினோம் அப்படின்னா சீக்கிரமாக தூளாயிரும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க, அரைச்சிடலாம். இப்போ நம்ம தண்ணி விட்டு பெசரி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அம்மா அம்மா நான் கம்மஞ்சோறுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேம்மா.
சொல்லுமா.
இது நான் அரைச்சிருக்கிற பக்குவம் கரெக்டானு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
ஆ, கரெக்டாக இருக்குது.
ஆ சரியா இருக்கா?
இப்படித்தான் சரியாக இருக்குது, இப்படி தான் இருக்கணும்.
பார்த்துட்டிங்களா? இந்த கிட்ட காட்டுறேன்,
ஆ, இல்லை இல்லை, பார்த்துக்கிட்டேன், நல்லா தெரியுது.
தெரியுதா? ஆ ஆ சரிம்மா.
ஆ, இப்படி தான் இருக்கணும். கரெக்டாக இருக்குது.
ஆ ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது.
ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா சரியாக இருக்குது.
ஆ ஆ சரிம்மா, சரி. அப்படி தான் அரைச்சிருக்கேன்.
அப்படி அரைச்சா போதும்.
சரிம்மா.
ஆ.
இப்போ பாருங்கள், கம்பை நான் ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். அம்மா கிட்ட யோசனை கேட்டு தாங்க அரைச்சிருக்கேன். இன்றைக்கி கம்மஞ்சோறு நான் உங்களுக்கு குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. ஒரு டம்ளர் கம்புக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் தண்ணி வச்சுருக்கேன். நம்ம தேவைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ நான் கம்பு வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டே அப்படியே கிளறேங்க. ராகி களியாக இருந்தால் கட்டி பிடிக்குங்க. கம்பு வந்து கட்டியெல்லாம் பிடிக்காது. அப்படியே கிளறிட்டே இருந்தோம்னா கட்டி பிடிக்காது. அதுவும் அதிகமாக கிளறும்போது யாராவது பக்கத்தில் இருந்து கொட்டினாங்கன்னா நம்ம கிளறுனா இந்த கட்டிகள் கூட இருக்காது. இன்றைக்கி நானே கொட்டிட்டு கிளறதால கொஞ்சம் லேசாக இப்போ அதுவுமே எல்லாமே சரி ஆயிடுச்சுங்க. நாங்கள் இந்த கம்மஞ்சோறு கிளறும்போது உப்பெல்லாம் சேர்க்க மாட்டோங்க. ஏன்னா கம்மஞ்சோறு களியெல்லாம் கிளறும்போது நம்ம உப்பு போட்டோம்னா மறுநாளைக்கு ரொம்ப புளிச்சு போயிடும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்நீர் தான் நான் இப்போ சேர்த்துருக்கேங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கிளறிட்டேன். இனி நான் குக்கர் மூடி போட்டுற போகிறேங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. இப்போ வெயிட் வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு சவுண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கம்மஞ்சோறாக இருந்தாலும் ஏதாவது ஒரு காய் சேர்க்கணும் இல்லைங்களா? அதனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி புடலங்காய் பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கம்மஞ்சோறு வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கம்பு வாசம் ஜம்முன்னு வருதுங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. பாருங்கள், நான் ரெண்டு சவுண்டு விட்டேன், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி வச்சு மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளருக்கு மூணு தண்ணி வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வெயிலுக்கு ஏற்ற மாதிரி மதிய உணவு கம்மஞ்சோறு நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. பக்கத்துலேயே நமக்கு கூட்டு சாறும் ரெடியாக இருக்குதுங்க. இந்த கம்மஞ்சோறு ஒரு கவளம் போட்டு இந்த கூட்டு சாறு ரெண்டு கரண்டி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அப்புறம் சொல்லுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கம்மஞ்சோறு, கூட்டு சாறு, அப்புறம் கம்மஞ்சோற்றுல கரைச்சி குடிக்கிறதுக்கு மோர் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு புடலங்காய் பொரியல், சுண்டக்காய் வத்தல், மோர் மிளகா இதெல்லாம் கடிச்சிட்டு மோர் ஊற்றி கரைச்சி குடிச்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து நமக்கு தேவாமிர்தமாக இருக்கும். அதுவும் இந்த கம்மஞ்சோறும் கூட்டு சாறும் சுட சுட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இப்போது எங்கள் வீட்டில் ஹெல்த்தியான மதிய உணவு ரெடி ஆயிடுச்சுங்க. கம்மஞ்சோறு, கூட்டு சாறு, மோர், கூடவே வத்தல், பொரியல், வெங்காயம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க.
இந்த சாப்பாட்டுக்கு விட்டது தாங்க எல்லாமே. ஃபைவ்ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடெலாம் தோற்று போயிருங்க.
என்னங்க, வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த கம்மஞ்சோறு கூட்டு சாறு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிக்கிறது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.